Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வெள்ளிக்கிழமை நான் எப்படி சிம்பிளாக எங்கள் வீட்டில் பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எப்போவுமே வந்து நம்ம வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணணும்னாலே கண்டிப்பாக நம்மளுக்கு வியாழக்கிழமை சரியான வேலை இருக்கும். அதில் ஒன்று நம்ம வீட்டு க்ளீன் பண்ணி மாப்பு போடுறது. சின்ன வீடாக இருந்தாலும் சரி, அது நம்ம டூ டைம்ஸ் மாப்பு போடுறதுனால அந்த வேலை முடித்தாதான் நம்மளுக்கு என்னமோ பெரிய வேலை முடித்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா தான் நான் பூஜை சாமான்லாம் வாஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். எப்போவுமே நான் வார வாரம் வா க்ளீன் பண்ணுறதுனால எனக்கு அவ்வளோவா கஷ்டமாக தெரியாது. அந்த ஃபிஃப்டீன் டேஸ் ஒன் டைம் மட்டும்தான் சாமி படம் க்ளீன் பண்ணுவேன். மற்ற நாளில் வெறும் பூஜை பாத்திரம் மட்டும் எடுத்து ஃபுல்லாக வாஷ் பண்ணி வச்சுருவேன். இன்றைக்கி பாப்பா இருந்தால் அதனால் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருந்தது. நம்மளுக்கு வார வாரம் ஹெல்ப்புக்கு கிடைக்க மாட்டாங்க. என்றைக்குன்னா ஒரு நாள் மாட்டினாங்கன்னா இருக்கிற வேலை கொஞ்சம் வாங்கிக்க வேண்டியது தான். நான் டிஃபன் ஒர்க்லாம் முடிச்சிட்டேன். குங்கும மஞ்சள்லாம் வச்சு முடிச்சிட்ட பிறகு எல்லாமே எடுத்து வச்சிட்டோம். நான் எப்போவுமே வந்து எங்கள் வீட்டில் பித்தளை தவளையில் நல்லா வாஷ் பண்ணி தண்ணி பிடிச்சி அதில் ஒரு துணியை வந்து நல்லா நனைச்சி வச்சுருவேன். இது போல் வைக்கும்போது நல்லா வெயில் காலத்துக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு நல்லா சில்லுன்னு இருக்கும். நாங்கள் எப்போவுமே வந்து ஐஸ் வாட்ரு எங்கள் வீட்டில் யூஸ் பண்ண மாட்டோம். வெயில் காலம் வந்தால் இதுதான் நாங்கள் இந்த தண்ணியை தான் நாங்கள் யூஸ் பண்ணி குடிப்போம். நாளைக்கு வேர்க்கடலை குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு ஊற வச்சுட்டேன். இது போல் ஊற வச்சுட்டு காலைல பார்த்தோம்னா பச்சை வேர்க்கடலை மாதிரி இருக்கும். வெள்ளிக்கிழமை காலையில் நல்லா தலைக்கு குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டேன். எப்போவுமே வந்து நான் சாந்து பொட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே குங்குமம் வைப்பேன். இது போல் வைக்கும்போது ஈவினிங் வரைக்கும் குங்குமம் அப்படியே கலையாமல் நல்லாயிருக்கும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா பூஜை ரூமில் இருக்கிற மஞ்சள் குங்குமம் திருநூறு வச்சுப்பேன். எப்போவுமே வந்து நம்ம சாமிக்கு முன்னாடி திருநூறு வந்து இடவே கூடாது. அதுவும் சிவன் பெருமாள் ஃபோட்டோக்கு முன்னாடி நான் எப்போவுமே திருநூறு வைக்கவே மாட்டேன், திரும்பி தான் வைப்பேன். அதுக்கப்புறமா தலைக்கு குளிச்சதுனால தலையை கொஞ்சம் நேரம் நல்லா ஆற போட்டிருந்தேன். தலைக்கு குளித்தாலே நம்மளுக்கு தெரிகிற ஒரே ஹேர் ஸ்டைல் இந்த தண்ணி பின்னல் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நான் போடுவேன். இது யார் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல, அதை நம்ம இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு வரோம். ஆனால் இது போல் போடும்போது தலையும் நல்லா சீக்கிரமாக ஆறுனா மாதிரி இருக்கும். நம்மளுக்கும் வந்து இந்த பின்னல் போட்டால் தான் தலை குளித்த ஃபீலிங்கே வரும். எப்போவுமே சமைக்கிறதுக்கு முன்னாடி அதுவும் தலை குளிச்சுட்டா கண்டிப்பாக ஒரு காஃபி குடிக்காமல் சமைக்க மாட்டேன். எல்லாருமே ஃப்ரெஷ்ஷாக ஒரு காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். வேர்க்கடலை நல்லா ஊறி இருந்தது. இது வந்து ஒரு மூணு விசில் விட்டோம்னா போதும், நல்லா சூப்பராக வெந்துடும். இது வந்து நம்ம சும்மாவே கூட சாப்பிட்லாம், ரொம்ப உடம்புக்கு நல்லது. இவர் குழம்பு தான் மாமாவுக்கு பிடிக்கும், அதனால் வந்து இன்றைக்கி குழம்பு வச்சுருந்தேன். இன்றைக்கி நான் கத்திரிக்காய், முருங்கைக்காய், மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் கொஞ்சமாக புளியை கரைச்சி ஊற்றிடுங்க. தேங்காய் நல்லா நைஸாக அரைச்சி அதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்க பச்சை வேர்க்கடலையும் அதில் ஊற்றிடலாம். சீக்கிரமாகவே சிம்பிளாக சட்டுன்னு செய்கிற குழம்பு தான் இது. ரொம்ப சிம்பிளாக நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும்.
அதுக்கப்புறமா எண்ணெய், கடுகு, சீரகம், வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து இதில் கொட்டிட்டா போதும், சூப்பராக ரெடி ஆகிடும். இறக்கும் போது கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி போட்டு இறக்குங்க. கூடவே வந்து இன்றைக்கி கொஞ்சமாக ரசம் வச்சுருக்கேன். கருணக்கிழங்கு எப்போவுமே வெங்காயம் தக்காளி போட்டு செய்யாமல் இது போல் உப்பு கொஞ்சமாக புளி போட்டு நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு பேனில் எண்ணெய், கருவேப்பிலை, நம்ம வந்து வேக வச்சுருக்கிற கருணக்கிழங்குல கொஞ்சமாக மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம அரை வேக்காடு தான் வேக வச்சு எடுத்திருப்போம். அதனால மூடி போட்டு கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி பாருங்கள். இது எங்கள் வீட்டில் செஞ்சோம்னா சும்மாவே சாப்பிட்ருவாங்க. ஆனால் வந்து கருணக்கிழங்கு எப்படி செஞ்சாலும் சரி நான் சாப்பிடவே மாட்டேன். எனக்கு வந்து கருணக்கிழங்குக்கும் எனக்கும் ரொம்ப தூரம், பிடிக்கவே பிடிக்காது. எல்லாருக்கும் பேக் பண்ணி கொடுத்த பிறகு கிச்சனே வந்து தலைகீழாக இருக்கும். இதை நம்ம வந்து க்ளீன் பண்ணி முடிக்கிறது தான் நம்மளுக்கு ஒரு பெரிய வேலையே. அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஜூஸ் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கிச்சனை நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். கிச்சன் க்ளீன் பண்ணாலே போதும், நம்மளுக்கு என்னமோ எல் வீட்டில் எல்லா ஒர்க்குமே முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஈவினிங் போல் ஒரு ஃபோர் ஓ கிளாக்லாம் ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறமா பூஜை பண்ணலாம் ஆரம்பிச்சிட்டேன். எப்போவுமே பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம டிவியில் சாமி பாட்டு கேட்டுகிட்டே பொறுமையாக பூஜை பண்ணுவேன். நான் வந்து எப்போவுமே வெள்ளிக்கிழமையில பச்சரிசி மாவில் தான் கோலம் போடுவேன். எனக்கு வந்து இது போல் கோலம் போடுறது ரொம்ப பிடிக்கும். அது இல்லாமல் வந்து இந்த பச்சரிசி மாவில் கோலம் போடும்பொழுது நல்லா கோலம் நல்லா பளிச்சிட்டு இருக்கும். அது இல்லாமல் எங்கள் வீட்டில் வந்து நல்லா எறும்புங்கள்லாம் வந்து சாப்பிட்டுட்டு போகிறது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். நான் வந்து இதை நிறைய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால நான் வந்து ரொம்ப நைஸாலாம் அரைச்சி கோலம் போட மாட்டேன், கொஞ்சம் கொர கொரன்னு தான் அரைச்சி போடுவேன். ஏன்னா வந்து அந்த சின்ன சின்ன அரிசிலாம் வந்து எறும்பு கொண்டு போகிறத பார்க்குறப்போ ரொம்ப நல்லாவே இருக்கும். அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து பச்சரிசி மாவில் கோலம் போடும்பொழுது அது என்னமோ ரொம்ப அழகாக தெரிகிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து இதை நான் வெள்ளிக்கிழமையில எது மிஸ் பண்ணாலும் சரி இதை கண்டிப்பாக வந்து பச்சரிசி மாவில் கோலம் போடுறதை மிஸ் பண்ணவே மாட்டேன். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சி செய்கிற விஷயத்தில் இதுவும் ஒன்று. எல்லாமே அழகாக வீடு எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா போய் துளசியும் அலரி செடியும் இருந்து பூ எல்லாமே பறிச்சுட்டு வந்து சாமிக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். மல்லிப்பூவும் ரோஜாவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நேற்றே வந்து பாப்பா குங்கும மஞ்சள்லாம் வச்சுட்டா. அதுக்கப்புறமா எண்ணெய் திருசெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். சாமி பாட்டு கேட்டுகிட்டே வந்து பூஜை வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இதில் மெயின் என்னென்னா நம்ம யார்கிட்டயுமே கத்துற வேலை இருக்காது. பொறுமையாக வந்து அழகாக ரெடி பண்ணிகிட்ருக்கலாம். அதுவும் வீட்டில் சாமி பாட்டு போட்டால் போதும், எல்லாருமே அமைதியாக ஆகிடுவாங்க. நான் எப்போவுமே வந்து செவ்வாய் வெள்ளியில் வந்து இது போல் குத்து விளக்கு ஏற்றுவேன். எனக்கு வந்து ரொம்ப வெள்ளிக்கிழமையில குத்து விளக்கு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். ஏற்றுனா நம்ம குடும்பத்துக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இதை நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். எல்லாமே ரெடி பண்ணி அந்தந்த இடத்துல வச்சுட்டேன். எப்போவுமே வந்து நம்மளுக்கு பூஜை ரூம் சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் மனசுக்கு எது திருப்தியாக தோணுதோ அதை முறைப்படி வந்து சாமி கும்பிட்டாலே போதும். ரொம்ப கிராண்டாக வந்து ரொம்ப செய்யணும்னு சொல்லிட்டுலாம் அவசியம் கிடையாது.
உங்களுக்கு திருப்தியாக கடவுளுக்கு இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அந்த முறையில் வந்து சாமி கும்பிடுங்க. வாசப்படியில் பெயிண்டில் குங்கும மஞ்சள் இருந்தாலும் மஞ்சள் குங்குமத்தோட வாசனை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக அதில் கொஞ்சமாக வைப்பேன். அதே போல் ரெண்டு அகல் விளக்கு கம்பல்சரி ஏற்றுங்க. அது ரொம்ப ரொம்ப நம்ம குடும்பத்துக்கு நல்லது. நிலவாசப்படி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். என்கிட்ட இருக்கிற பெரிய உரளி வந்து உடஞ்சிருச்சு, சின்னதாக தான் கிடைச்சிது. அதுதான் வாங்கிட்டு வந்து அதில் தான் நான் வச்சிட்ருக்கேன். அது இன்னொரு டைம் எங்கன்னா கடைக்கு போகும்போது தான் நம்ம வந்து ஒரு பெரிய உரளி வாங்கிட்டு வரணும். இது சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே நான் பூ அதில் வச்சிருவேன். நிலவாசப்படி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி பூவெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா பூஜை ரூமில் இருக்கிற சாமி போட்டோக்கு எல்லாம் பூ போட்டேன். எப்பவுமே சாமந்தி பூ கிடைக்கும், இந்த வாரம் கிடைக்கல, மல்லிப்பூ தான் கிடைச்சிது. அதுவும் நல்லா ஸ்மெல்லாக வாசனையாக இருந்தது. எல்லா சாமி படத்துக்கும் போட்டுட்டு இன்னைக்கு பிரசாதமாக பாலும் திராட்சையும் தான் வச்சுருந்தேன். எப்போவுமே நம்ம வீட்டில் விளக்கேற்றும் போது நிலவாசப்படியில் ஃபஸ்ட்டு விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா தான் பூஜை ரூமில் இருக்கிற மற்ற விளக்கெல்லாம் ஏற்றணும். இந்த காமாட்சி அம்மன் நாங்கள் பட்டு புடவை எடுக்கும்பொழுது கொடுத்தாங்க. ரொம்ப சென்டிமெண்ட்டாக நான் என்ட்ரன்ஸில் மாட்டியிருக்கேன். ரொம்ப வந்து உள்ளே நுழையும் போதே நம்மளுக்கு ஒரு ஃபுல் பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். பூஜை ரூமில் இருக்கிற எல்லா விளக்குமே ஏற்றிட்டேன். எப்போவுமே நம்ம விளக்கு ஏற்றும் போது முழு மனசோட தூய்மையான எண்ணத்தோட எனக்கு இந்த வாழ்க்கை கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு விளக்கேற்றுங்க. ஏன்னா நம்ம ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் நம்ம பூஜை பண்ணும்பொழுது நம்மளுக்கு வந்து ஃபுல் பாசிட்டிவ் எனர்ஜி கொண்டு வரும். அதுவும் வந்து நம்ம விளக்கு ஏற்றும் பொழுது ரொம்ப பெருசாகவோ விளக்கு வந்து அலையிற மாதிரிலாம் ஏற்றக்கூடாது. ரொம்ப சின்னதாக அழகாக ஏற்றும் போது நம்மளுக்கு அதை பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து பூஜை ரூம் அழகாகவும் நம்ம மனசுக்கு வந்து ரொம்ப திருப்தியாகவும் இருக்கும். நிலவாசப்படிக்கு கற்பூரம் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து பூஜை ரூமில் எல்லா சாமி ஃபோட்டோக்கும் கற்பூரம் காமிச்சிட்டேன். நம்ம வாழ்க்கையில் தினம் தினம் பிரச்சனை எதனா ஒன்று வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை எல்லாமே வந்து கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு அதுக்குண்டான வேலையை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். எல்லாமே வந்து நல்ல விதமாக தான் முடியும். நம்ம வீட்டில் விளக்கேற்றி பூஜைலாம் பண்ணும்போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக பாசிட்டிவ் எனர்ஜி வந்துடும். அந்த எனர்ஜிலே வந்து நம்ம வேலை செய்யும்போது எல்லாமே வந்து சக்ஸஸ் தான். நான் எப்போவுமே சாமிக்கிட்ட கும்பிட்றது நல்லா பூஜை பண்ணணும். அதே போல் கோயிலுக்கு போகிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அடிக்கடிக்கு கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சாமிக்கிட்ட அடிக்கடிக்க வேண்டிப்பேன். நம்ம எந்த அளவுக்கு சாமி கும்பிட்றோமோ அதே போல் நம்ம முன்னோர் வழிபாடும் நம்மளுக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். ஃபுல் பாசிட்டிவ் எனர்ஜியோடு இன்றைக்கி பூஜையை நல்லா வெற்றிகரமாக முடிச்சிட்டேன். கற்பூரம் வந்து ஃபுல்லாக வந்து சாந்தமாகிற வரைக்கும் அமைதியாக பூஜை ரூமில் உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். நானும் பாப்பாவும் சாமி கும்பிட்றத பார்த்து பக்கத்து வீட்டு குழந்தையும் வந்து சாமி கும்பிட்டான். குழந்தைங்க எது செஞ்சாலும் சரி அது ஒரு தனி அழகு தான். அவங்க அழுதாலும் சரி சிரித்தாலும் சரி அதை ரசிச்சுட்டே பார்க்கும்போது நம்மளுக்கு மனசு வந்து ரொம்ப லேசாகிடும்.
அதுக்கப்புறமா வீடு ஃபுல்லாகவே சாம்பிராணி தூபம் போட ஆரம்பிச்சிட்டேன். எப்போவுமே வந்து செவ்வாய் வெள்ளியில் சாம்பிராணி தூபம் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம பூஜை பண்ண முடியாத நாட்களில் கூட நம்ம சாம்பிராணி தூபம் மட்டும் கம்பல்சரி வந்து போட்டு பாருங்கள். வீட்டில் வந்து நல்லா உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொண்டு வரும். இன்றைக்கி வந்து இப்படி தான் எனக்கு வெற்றிகரமாக ரொம்ப எளிமையாக எனக்கு தெரிஞ்ச முறையில் பூஜைலாம் பண்ணி முடிச்சிட்டேன். உங்களுக்கு வந்து எங்களோட வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணாதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக அடிக்கடிக்க வரும். உங்களுக்கு வந்து இதில் வந்து எதனா ஒரு குறைகளோ இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வந்து அதை சேஞ்ச் பண்ணிக்கிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே நான் மறுபடியும் நன்றி சொல்லிக்கிறேன். நான் இவ்வளோ சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.